முருகன் வந்து ரவுடின்றார், அது ரொம்ப தவறான விஷயம். அவர் ரவுடித்தனம் பண்ணதை அவர் பார்த்தாரா? எப்போ யுகம் உருவாச்சுன்னு கூட ஒன்றும் கணிக்க முடியாத காலகட்டமா இருக்கு. முதல் தமிழ் மொழி தான் சொல்றான். முதல் தமிழுக்கு நம்ம பாடுபடணும், உண்மைதான், அது இல்லைன்னு சொல்ல. அவனை வளர்ச்சி அடைகிற காலத்துல இங்கிலீஷ் பேசினாதான் சாப்பாடுன்னு ஆயிடுச்சு அவனுக்கு. அங்க போய் ஹிந்தி பேசினாதான் சாப்பாடுன்னு ஆயிப்போச்சு. இங்க வர ஹிந்திக்காரன் வந்து தமிழ் பேசினாதான் நம்ம பொழைக்க முடியும்னு ஆயிப்போச்சு. எல்லாம் மாற்று கருத்தா போயின்னு இருக்கு. மன அமைதி இல்லை, மன தெளிவு இல்லைன்னா ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு சொல்லுங்க. மன அமைதி இல்லை, மன தெளிவு இல்லைன்னா ஓம் சரவண பவன்னு சொல்லுங்க. நல்லா குலதெய்வத்துக்கு போங்க, குலதெய்வத்தை நல்லா வேண்டுங்க, எல்லா காரியம் சித்தி பண்ணிங்க. யாருமே வந்து மனசை வந்து தெளிவுபடுத்திங்க. நீ பிபி சுகர் வர காரணம் எல்லாமே நம்மளால தான். நம்ம தேவையில்லாத சில விஷயங்களை பேசுனால்தான் நம்மளுக்கு அதெல்லாம் வர்றது. சரிதான்? எல்லாம் நோய் நொடியில சாவறான். எல்லா மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் எல்லாம் சிவபெருமானை நோக்கி தான் வந்தவங்க தான். இது எல்லா ஆதாரம், எல்லா ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. இப்போ இடையில கூட எனக்கு ஒரு பெரிய ஒரு ஓலைச்சுவடு கிடைச்சிருக்கு, ஒருத்தவங்க மூலியமா கிடைச்சிருக்கு. அதை நான் பார்க்க தான் போறேன். அது என்னென்னலாம் இந்த உலகத்தை பத்தி போட்டிருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு நான் பார்க்க போறேன். இந்த நவபாஷான சிலை பண்ணியிருக்கேன். நல்லா கேட்டு, ஒரு மனிதன் உயிரோடுகள் தெரியாது, செத்துட்டானாதான் ஓ நம்ம இவ்வளோ பாவம் செஞ்சோமான்னு தெரியும். ஆத்மா வெளியே போறவர்கள் அதுல எமோ எமோ உலகம் போகும்போது அவனுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் எல்லாம் தெரியும். அதனால தயவு செஞ்சு ஒரு விஷயத்த நீங்க பேசுங்க, அரசியல் பேசுங்க, உங்களுக்கு விதான வந்து பேசுங்க. இறைவன் கடவுளை பத்தி, ஒரு இயேசுவை பத்தியோ ஈஸ்வரனை பத்தியோ சொன்ன மாதிரி அல்லாஹ் பத்தி எதுவும் பேசாதீங்க. இறை விஷயத்திலே தலையிடாதீங்க. அது பெரிய இது உலக போரே வந்துடும், அந்த மாதிரி ஆயிடும். ஒரு இடம் வீடு கட்டுறோம்னா பின்னாடி வழி இருந்தால் தான் போக முடியும். அந்த மாதிரி வழி கொடுத்து எல்லாரும் போனாதான் வாழ்க்கையில கடந்து போக முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு முருகர் இந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா பெரிய விசேஷமா இன்னைக்கு ஒரு ஆனந்தமா எல்லாரும் இன்னைக்கு நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். எத்தனை பேர் சாப்பாடு இல்லாத இருக்கான், எத்தனை பேர் ஃபீஸ் கட்ட முடியாத இருக்கான், எத்தனை பேர் பேங்க் லோன் எஜுகேஷன் லோன் கிடைக்காத சுத்தின்னு இருக்கான். எவ்வளோ பிரச்சனை இந்த உலகத்துல இருக்கு. தன்னை வாழ்ந்தா போனோம், த தன்னை நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறான். அதெல்லாம் ரொம்ப மாயே. இப்ப நம்ம மசூதி சைடு போறோம்னா என்ன செய்யறோம்? போயிட்டு அல்லான்னு சொல்லிட்டு தான் போறோம். கிறிஸ்டின் சைடு போனா இயேசுநாதா சொல்லிட்டு தான் போறோம். அப்ப இறை வந்து மூணு பிரிவா இருக்குன்னு நம்ம உணர்ந்தா போதும். இறை வந்து மூணு பிரிவா இருக்கு. நம்ம வேண்டது வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்களே இந்த மாதிரி எல்லா மகானுங்களும் இதுலதான் தோன்றுனாங்க. சிவபெருமானை நோக்கி தான் தியானம் செஞ்சாங்க. உண்ணாமலையருக்கு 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 அண்ணாமலையருக்கு. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. முருகா முருகா முருகா. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து இன்னைக்கு மாநாடு வந்து திரு மதுரை திருப்பரங்குன்றத்துல வந்து இன்னைக்கு அந்த மாநாடு நடக்கிறதுனால குறைஞ்சபட்சம் இருபது லட்சம் பேர் ஜனங்க வருவாங்க. ஆனால் ரொம்ப விசேஷமா நடக்கும் நடக்கும் நாங்கள் அண்ணாமலையார்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கணும். அதுமாரி பார்த்தீங்கன்னா முருகரோட பக்தர்கள் வந்தால் உலகம் பூரா இருக்காங்க. என்ன இருக்காங்க? வேர்ல்டு ஃபுல்லாக இருக்காங்க. முருகருக்கு அவ்வளோ ஒரு பெரிய மகத்துவமான ஒரு, ஏன்னா குருக்கெல்லாம் குருன்னு சொல்லுவாங்க, சித்தர்மார்களுக்கெல்லாம் பெரிய குருன்னு சொல்லுவாங்க. ஒரு மீடியாவில் பார்த்தேன், முருகர்ன்றவர் ஒரு ரவுடி, ஒரு அவர் வந்து அப்படின்னு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. தெய்வங்கள்ல பேச வேண்டாம். நீங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு அது பிடிக்காத இருக்கலாம், நீங்கள் கும்பிடாத இருக்கலாம், உங்களுக்கு அது ஆவாத இருக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே கும்பிடுவாங்க. அப்போ அந்த கஷ்டங்கள் வந்து நீ உங்களால் அவங்களுக்கு அந்த கஷ்டம் வர வேண்டாம். உங்களுக்கு முருகரை பிடிக்கலையா, ரைட், ஒதுங்கி போயிடுங்க. நீங்கள் இதில் வந்து யாருமே பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, இந்த மாதிரி இவர் அரசியல் பண்ணுறாரு, அவர் அரசியல் பண்ணுறாரு, இவர் முருகரை கூப்பிட்றாரு, அதெல்லாம் வேண்டாம். இப்போ கடவுள் போட்டியெல்லாம் கிடையாது. மக்கள் நிம்மதி இல்லாத இருக்காங்க, அமைதி இல்லாத இருக்காங்க. சரியா? உங்களுக்கு சொல்லலாம், என் மதமா உன் மதமான்றது கிடையாது, எல்லாமே சம்மதம் தான் சொல்றாங்க. சரிதான்? உங்களுக்கு ஆதி எது தோன்றியதுன்னு ஃபர்ஸ்ட் உணரணும். ஆதி எப்போ தோன்றியதுன்னு ஃபர்ஸ்ட் உணர்ந்து தான் பேசணும். எல்லா மதத்திலையும் சொல்லுவான், எந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா மகான்கள், ஞானிகள், யோகிகள், sithargal யாருமே பார்த்தீங்கன்னா எந்த கிறிஸ்டியனோ முஸ்லீம் எந்த மதத்திலையும் இருந்ததில்லை. புரியுதா உங்களுக்கு? அப்படி இருந்திருக்காங்க. அப்படின்னா அந்த நல்ல எண்ணங்கள், நல்லது செய்யறது, தர்ம காரியங்கள் செய்யறது. அப்படி தமிழ்நாட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் பூரா ஹெட்டு ஹெட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் தலை. ஆன்மீக பூமின்னு சொல்றோம்ல, எல்லா எல்லா விஷயங்களும் இங்க நிறைய இருக்கு. என்ன இருக்கு?
நிறைஞ்சிருக்கு.
அதனால சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் ஒரு இடம் வீடு கட்டுறோம்னா பின்னாடி வழி இருந்தால் தான் போக முடியும். அந்த மாதிரி வழி கொடுத்து எல்லாரும் போனாதான் வாழ்க்கையில கடந்து போக முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு முருகர் இந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா பெரிய விசேஷமா இன்னைக்கு ஒரு ஆனந்தமா எல்லாரும் இன்னைக்கு நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். என்ன நிறைய கால் பண்றாங்க, சாமி நாங்க இருபது பஸ்ல கிளம்பிட்டோம், நாங்க நாற்பது பஸ்ல கிளம்பிட்டோம், சாப்பாடு கூட வழி இருக்கா இல்லையான்னு தெரியாது. அவங்கெல்லாம் இறைவனை பார்க்க போயிருக்காங்க. என்ன போயிருக்காங்க?
இறைவனை பார்க்க.
ஏன்னா பணம் இருக்குது, காசு இருக்குன்னு அவன் போறானா போலியா தெரியாது. ஏன்னா அவன் வந்து கர்மா சேர்த்துன்னு இருக்கான். எல்லாரோட பாவத்தையும் எடுத்து கர்மா சேர்த்துக்கிறான். அவன் குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக எல்லா பாவத்தையும் அவன் எடுத்துக்கிறான். நான் பொழைக்கணுன்றதுக்காக நான் எப்படி வேணாலும் பேசுவேன். நான் பொழைக்கணும், எனக்கு ஆனந்தமா இருக்கணும், பதவி இருக்கணும், இப்படி இருக்கணும்ன்ற நினைக்கிறது ரொம்ப பெரிய முட்டாள்தனம். இறைவன் விஷயத்துல எதுவுமே வேண்டாம். புரியுதா உங்களுக்கு? இப்போ போறோம், இப்போ நம்ம மசூதி சைடு போறோம்னா என்ன செய்யறோம்? போயிட்டு அல்லான்னு சொல்லிட்டு தான் போறோம். கிறிஸ்டின் சைடு போனா இயேசுநாதா சொல்லிட்டு தான் போறோம். அப்போ இறை வந்து மூணு பிரிவா இருக்குன்னு நம்ம உணர்ந்தா போதும். இறை வந்து மூணு பிரிவா இருக்கு. நம்ம வேண்டது வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்களே இந்த மாதிரி எல்லா மகான்களும் இதுலதான் தோன்றுனாங்க.
சிவபெருமானை நோக்கி தான் தியானம் செஞ்சாங்க, முருகரை சொல்லி தான் எல்லாம் பண்ணாங்க. நீங்க எல்லாம் தெரியாத ஒன்றும் கிடையாது. அதனால நிறைய மீடியாவில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கந்த சஷ்டி நிறைய பேசுறீங்க. ஆனா அதோட அழிவுலாம் கண்டிப்பா உங்களுக்கெல்லாம் இருக்கும், இல்லாத இருக்காது. தவறா பேசாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையா ஒதுங்கி போங்க. எத்தனையோ கோடி பேர், கோடி கோடி கோடான கோடி மக்களோட மனசை வேதனைப்படுத்தாதீங்க. அது வேதனைப்படுத்துறது இல்லாத இங்க ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய எங்களையும் வேதனைப்படுத்தாதீங்க. யாரும் இங்க சண்டை போடுறதுக்கோ ஏத்து பேசுறதுக்கோ யாரும் இங்க வரல. நீங்களே நீங்களே உணர்ந்துங்கன்னு சொல்றேன். என் பதவி வேணும், உன் பதவி வேணும், எனக்குன்னு எடுத்துங்க. எல்லாம் ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. சரியா? அவங்களுக்கு எத்தனை எத்தனை பேர் சாப்பாடு இல்லாத இருக்கான், எத்தனை பேர் ஃபீஸ் கட்ட முடியாத இருக்கான், எத்தனை பேர் பேங்க் லோன் எஜுகேஷன் லோன் கிடைக்காத சுத்தின்னு இருக்கான். எவ்வளோ பிரச்சனை இந்த உலகத்துல இருக்கு. தன்னை வாழ்ந்தா போனோம், த தன்னை நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறான். அதெல்லாம் ரொம்ப மாயே. நல்லா கேட்டு, ஒரு மனிதன் உயிரோடுகள் தெரியாது, செத்துட்டானாதான் ஓ நம்ம இவ்வளவு பாவம் செஞ்சோமான்னு தெரியும். ஆத்மா வெளியே போறவர்கள் அதுல எமோ எமோ உலகம் போகும்போது அவனுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் எல்லாம் தெரியும். அதனால தயவு செஞ்சு ஒரு விஷயத்த நீங்க பேசுங்க, அரசியல் பேசுங்க, உங்களுக்கு விதான வார்த்தை பேசுங்க. இறைவன் கடவுளை பத்தி, ஒரு இயேசுவை பத்தியோ ஈஸ்வரனை பத்தியோ சொன்ன மாதிரி அல்லாஹ் பத்தி எதுவும் பேசாதீங்க. இறை விஷயத்திலே தலையிடாதீங்க. அது பெரிய இது உலக போரே வந்துடும், அந்த மாதிரி ஆயிடும். ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலாம் பாருங்க எவ்வளவு பிரச்சனைகள்லாம் நம்மளை சூழ்ந்துன்னு இருக்குன்னு சொல்லலாம்ல. நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம குடும்பத்தை பார்க்கணும். அந்த மாதிரி அவங்க குடும்பத்தை அவங்க பார்க்கறாங்க, ஆனந்தமா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. தயவு செஞ்சு எல்லா விஷயத்திலையும் சொல்றேன், தயவு செஞ்சு இறைவனை பத்தி யாரும் பேசாதீங்க. நிறைய பேசுறது நிறைய இருக்கு. நீங்க மினிஸ்டர் ஆக்கிங்க, பிரதமர் ஆக்கிங்க, அது ஆக்கிங்க, இது ஆக்கிங்க, எல்லாம் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. முருகர் வந்து உங்களுக்கு சொன்னா பாத்தீங்களா, இந்த காமெடி மாதிரி பேசுறீங்க. இறை சக்தி ரொம்ப பவரானது, முருகர் ஒரு வார்த்தையே பவரானது. அதனால நீங்க அவர் டாபிக்கை பேசாத எல்லாரும் வாழ கத்துங்க. சரி, அவங்களுக்கு உனக்கு தான் பக்தி இருக்கு, எனக்கு தான் பக்தி, எல்லாருக்குமே பக்தி இருக்கு. பக்தி இல்லாத எல்லா ஜீவராசிக்கும் எல்லா பக்தியும் இருக்கு. அதனால ஏன் இதை சொல்ல, இந்த மாநாடு இருபது லட்சம் பேர் வருவாங்க. ரொம்ப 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 சிறப்பா நடக்கும். நம்ம எதிர்பார்த்ததோட ரொம்ப ஆனந்தமா நடக்கும். சரியா? உங்களுக்கு நான் அரசியலையோ கட்சியெல்லாம் பேச வரல, நான் பேச வரல, அது எனக்கு தேவையில்லாத விஷயம். யாரு இறைவன் வந்து யாரை நியமிக்கிறாரோ அவங்க இருந்துட்டு போட்டோம், தப்பு இல்லை. இறைவனை பத்தி நீங்க ஒருத்தர் சொல்றாரு, முருகன் வந்து ரவுடின்றாரு, அது ரொம்ப தவறான விஷயம். அவர் ரவுடித்தனம் பண்ணதை அவர் பார்த்தாரா? எப்ப யுகம் உருவாச்சுன்னு கூட ஒன்னும் கணிக்க முடியாத காலகட்டமா இருக்கு. முதல் தமிழ் மொழி தான் சொல்றான். முதல் தமிழுக்கு நம்ம பாடு போடணும், உண்மைதான், அது இல்லைன்னு சொல்ல. அவனும் வளர்ச்சி அடைகிற காலத்துல இங்கிலீஷ் பேசினாதான் சாப்பாடுன்னு ஆயிடுச்சு அவனுக்கு. அங்க போய் ஹிந்தி பேசினாதான் சாப்பாடுன்னு ஆயிப்போச்சு. இங்க வர ஹிந்திக்காரன் வந்து தமிழ் பேசினாதான் நம்ம பொழைக்க முடியும்னு ஆயிப்போச்சு. எல்லாம் மாற்று கருத்தா போயின்னு இருக்கு.
மன அமைதி இல்லை, மன தெளிவு இல்லைன்னா ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு சொல்லுங்க. மன அமைதி இல்லை, மன தெளிவு இல்லைன்னா ஓம் சரவண பவன்னு சொல்லுங்க. நல்லா குலதெய்வத்துக்கு போங்க, குலதெய்வத்தை நல்லா வேண்டுங்க, எல்லா காரியம் சித்தி பண்ணிங்க. யாருமே வந்து மனசை வந்து தெளிவுபடுத்திங்க. நீ பிபி சுகர் வர காரணம் எல்லாமே நம்மளால தான். நம்ம தேவையில்லாத சில விஷயங்களை பேசுனால்தான் நம்மளுக்கு அதெல்லாம் வர்றது. சரிதான்? எல்லாம் நோய் நொடியில சாவறான். ஃபர்ஸ்ட் கடவுள் பிரச்சனை, அந்த பிரச்சனைன்றது அவன் மாநாடு நடத்துறான்னா இருபது லட்சம் பேர் வரான். அந்த இறைவனே அந்த சொன்ன விஷயங்களை நான் சொல்றேன். ரொம்ப நம்ம எதிர்பார்த்ததோடு ரொம்ப பிரம்மாண்டமா நடக்கக்கூடிய விஷயம். அதனால இறை இறைவனை பத்தி பேசாத, நீங்க மற்ற எந்த விஷயம் வேணாலும் பேசுங்க, அரசியல் பேசுங்க, அவங்க சொல்றது சொல்றீங்க, கடவுள் பத்தியே வலிக்காதீங்க. கடவுள்னா மூணு கடவுளையும் சொல்றேன் நான், அந்த விஷயத்தையே பேசாதீங்க. எல்லா எல்லா மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் எல்லாம் சிவபெருமானை நோக்கி தான் வந்தவங்க தான். இது எல்லா ஆதாரம், எல்லா ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. இப்ப இடையில கூட எனக்கு ஒரு பெரிய ஒரு ஓலைச்சுவடு கிடைச்சிருக்கு, ஒருத்தவங்க மூலியமா கிடைச்சிருக்கு. அதை நான் பார்க்க தான் போறேன். அது என்னென்னலாம் இந்த உலகத்தை பத்தி போட்டிருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு நான் பார்க்க போறேன். இந்த நவபாஷான சிலை பண்ணியிருக்கேன், எட்டு வருஷ காலமா முடிஞ்சிருச்சு. தெரியுதா உங்களுக்கு? அது எங்கன்னா யாருன்னா இடம் வாங்கி கொடுத்தாங்கன்னா பிரதிஷ்டம் பண்ணலான்னு வச்சிருக்கேன். அது அவங்களோட வேலை, அவங்க அனுப்பும் போது நான் பண்ணிப்பேன். தெரியுதா உங்களுக்கு? அதனால எல்லாருமே ஆனந்தமா இருங்க, சந்தோஷமா இருங்க, கோவப்படாதீங்க. நம்மளுக்கு குடும்பத்திலே ரெண்டாயிரத்தி ஐநூறு பிரச்சனை இருக்குது. வெளி பிரச்சனை எடுத்துட்டு வந்து உள்ள வலிக்காதீங்க, நிம்மதியா இருங்க. ஓம் நமச்சிவாயம்.